ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி சுண்டைக்காய் வத்தல் போட்டு ரொம்ப டேஸ்ட்டான சுவையில் வத்த குழம்பு தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கிறீங்கன்னா, எனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டுக்கோங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டிங்கன்னா நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டுக்கோங்க. வாங்க இப்போ வத்த குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வத்த குழம்பு நம்ம இன்றைக்கி மண் சட்டியில் தான் செய்ய போகிறோம். ஒரு மண் சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. மண் சட்டியில் ரொம்ப நேரம் சூடு வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால் உடனே நம்ம வெந்தயம், கடுகு, கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் தான் இன்றைக்கி நான் போட்டு செய்ய போகிறேன். நூறு கிராம் அளவுக்கு சாம்பார் வெங்காயம் கட் பண்ணி அது கூட போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அது கூடவே ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இது வதங்குறதுக்குள்ளே நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம் வறுத்து அரைக்கிறதுக்கு. இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு பத்து பூண்டு பல் சேர்த்து இது கூட நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வெந்தயம் பொரிஞ்சு நல்லா வாசனையாக வரணும். இப்போ இது கூடவே குழம்புக்கு தேவையான மிளகாய்த்தூள் ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதை லைட்டாக வாசனை வர அளவுக்கு இப்படியே எண்ணெய் ஊற்றி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது கூட ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி இதை ஆற விட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. பூண்டு நல்லா எண்ணெயிலே வதங்கணும். இப்போ அது கூடவே நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு எலுமிச்சை பழம் அளவுக்கு புளி எடுத்து நான் ஊற வச்சுருக்கேன். அந்த புளி நம்ம கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டு இது கூட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா எண்ணெயிலே ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு. இப்போ இது பூண்டு வெங்காயத்துக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துடலாம். உப்பும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி கரைசலை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது நல்லா உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. ரொம்ப தண்ணியாக வைக்கக்கூடாது குழம்பு, கொஞ்சம் திக்காக இருந்தால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா கொதித்து வரட்டும். நல்லா சிம்மிலே வச்சு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்ச வர அளவுக்கு இதை வச்சுக்கோங்க. உப்பு காரம்லாம் உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரிக்கு செக் பண்ணி போட்டுக்கோங்க. நல்லா புளிப்பு உப்பு காரம் இருந்தால் குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது நல்லா திக்காக தேவையான அளவுக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இது எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போ குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இது நம் இது மேலே நம்ம சுண்டைக்காய் வத்தலை நல்லெண்ணெயில் சேர்த்து வறுத்து இதில் கொட்டிக்கலாம். என்கிட்ட நல்லெண்ணெய் இல்லாத காலி ஆகிடுச்சு, அதனால் நான் நார்மல் எண்ணெயில் தான் வறுத்துக்க போகிறேன். ஆனால் டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. சுண்டைக்காயில் எந்த கசப்பும் இல்லை. இப்போ இதில் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் வெல்லம் சேர்த்துக்கல, வெல்லம் வந்து திகட்டுற மாதிரி இருக்குன்றனால மா வத்தல் தான் சேர்த்துக்க போகிறேன். மாங்காய் வத்தல்னு சொல்லுவேன் இல்லையா, அந்த வத்தல் சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா மாங்காயில் வந்து இனிப்பு புளிப்பு எல்லாமே இருக்கும். அதனால் அது ஈக்குவல் பண்ணுன்றதுனால நான் மாவத்தல் தான் போட்டிருக்கேன். போட்டு இதை அப்படியே ரெண்டு நிமிஷம் சிம்மிலே வச்சுட்டு நம்ம சுண்டைக்காய் வத்தலை வறுத்து இதில் கொட்டிட்டோன்னா சூப்பரான சுண்டைக்காய் வத்தல் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. எந்த வித கசப்பும் இல்லாமல் சூப்பராக இருந்துச்சு. எனக்கே ஆச்சரியம், நம்ம செஞ்ச சுண்டைக்காய் வத்தல் குழம்பா இதுன்னு. இப்போ வறுத்து இதை கொட்டிடலாம்.
நல்ல குழம்பு இந்த மண் சட்டியில் வச்சதுனால பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லா சூப்பராகவே இருந்துச்சு. கொஞ்சம் இறக்கி வச்சதுக்கப்புறம் கூட பாருங்கள் குழம்பு கொதிக்குது இந்த மண் சட்டி சூட்டில். இப்போ நம்ம சுண்டைக்காயை வறுத்து இது கூட சேர்த்துட்டோன்னா சுண்டைக்காய் வத்தல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சுண்டைக்காயை இப்படி வறுத்து போடுறதுனால சுண்டைக்காயில் இருக்கிற கசப்பு எதுவுமே நமக்கு தெரியாது. நல்லா பொறு பொறுன்னு இருக்கிறனால சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதை வறுத்து நான் சுண்டைக்காய் வத்தல் கூட குழம்பு சேர்த்துக்கிறேன். இதுக்கு சைடிஷ் பார்த்திங்கன்னா அப்பளம், வத்தல் இந்த மாதிரி எதுனாலும் பொரித்து சாப்பிட்லாம். நான் இதுக்கு பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை பொரியல், அப்பளம், முட்டை மசாலா தான் செஞ்சுருக்கேங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த வத்த குழம்பு நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சுண்டைக்காய் வத்த குழம்பு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.